மேஷ ராசியினுடைய ராசி பலன். மேஷ ராசி நண்பர்கள் யாராக இருந்தாலும் அவருடைய கிரகம் செவ்வாய் கிரகம் தான். செவ்வாய் கிரகம் வந்து இன்றைய சூழ்நிலைக்கு நீச்சம் பெற்று இருக்கிறது. ஆனால் கேந்திரத்தில் இருக்குது. கேந்திரத்தில் இருக்கிறதுனால எங்கே போய் எங்கே வந்தாலும் ஒரு அளவுக்கு சௌகரியமாக இருக்கிற மாதிரி தெரியுமே தவிர உடம்பெல்லாம் அசதி, நோய் இருக்காது. ஆனால் அசதி, சோர்வு, சோம்பேறித்தனம் இதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கும். நீங்கள் வண்டியில் போனாலும் நடந்து போனாலும் போக்குவரத்தில் வந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 3க்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய சகோதர ஸ்தானமே உங்கள் கூட தான் இருக்குது, உங்கள் ராசியிலே இருக்குது. ராசியில் சூரியன் இருக்கார், சூரியன் உச்சமாக இருக்கார். அந்த புதன் என்று சொல்லக்கூடியவர்கள் நட்பாக இருக்குது. அப்பா, அண்ணன், தம்பி, சகோதரர், அக்கா, தங்கச்சி உட்பட எடுத்துக்க போனாக்கா 4-5 பேர் வரைக்கும் உங்களுக்கு ராசி நண்பர்கள் யாராக இருந்தாலும் அவருடைய கிரகம் செவ்வாய் கிரகம் தான். செவ்வாய் கிரகம் வந்து இன்றைய சூழ்நிலைக்கு நீச்சம் பெற்று இருக்கிறது. ஆனால் கேந்திரத்தில் இருக்குது. கேந்திரத்தில் இருக்கிறதுனால எங்கே போய் எங்கே வந்தாலும் ஒரு அளவுக்கு சௌகரியமாக இருக்கிற மாதிரி தெரியுமே தவிர உடம்பெல்லாம் அசதி, நோய் இருக்காது. ஆனால் அசதி, சோர்வு, சோம்பேறித்தனம் இதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கும். நீங்கள் வண்டியில் போனாலும் நடந்து போனாலும் போக்குவரத்தில் வந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 3க்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய சகோதர ஸ்தானமே உங்கள் கூட தான் இருக்குது, உங்கள் ராசியிலே இருக்குது. ராசியில் சூரியன் இருக்கார், சூரியன் உச்சமாக இருக்கார். அந்த புதன் என்று சொல்லக்கூடியவர்கள் நட்பாக இருக்குது. அப்பா, அண்ணன், தம்பி, சகோதரர், அக்கா, தங்கச்சி உட்பட எடுத்துக்க போனாக்கா 4-5 பேர் வரைக்கும் உங்களுக்கு ரிஷப ராசி நேயர்களுக்கு ராசி பலன். உங்களுடைய ராசிக்கு அதிபதி என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு 11வது வீட்டில் தான் இருக்கிறார். அவர் இருக்க வேண்டிய இடம் எந்த இடம் சொன்னால் குரு பகவானுடைய சொந்த இடம். அதில் அவர் நான் பகையாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் குரு மண்ணிலிருந்து உனக்கு உதவி செய்ய மாட்டார் சுக்கிரன். உங்களுடைய ராசிக்கு வாக்காதிபதி 12ல் இருக்கார். நீ சொல்லக்கூடிய சொல்லு பிறருக்கு எரிச்சலாக இருக்கும், இடைஞ்சலாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 3ல் செவ்வாய் இருக்கிறார். முன்பிறந்தவன் இருக்கக்கூடாது, இருந்தாலும் இருந்தது அக்கா இருந்தால் இருக்கும். இளைய சகோதரர் இருக்கலாம், இளைய சகோதரியும் இருக்கலாம். உங்களுடைய ராசிக்கு ரிஷப ராசிக்கு 4ல் கேது இருக்கிறார். 4 என்பது என்ன? பொன், பொருள், வண்டி, வாகனம். வண்டி வாகனம் என்று சொல்லக்கூடியது வாங்கியும் புண்ணியம் இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு உனக்கு காட்டியிருக்கும். அப்போ இந்த ஜாதகர் என்ன செய்வார்? திரும்பவும் முயற்சி பண்ணி வண்டியை வாங்கணுங்கிற ஒரு கட்டத்துக்கு வருவார். அந்த வண்டி தான் ரெண்டாவது ட்ரிப்பு வாங்குகிற வண்டி தான் நிலைக்கு நிற்கும், இருக்கும். உங்களுக்கு வந்து அடிக்கடி வரக்கூடிய முன்கோபம் என்று சொல்லக்கூடியது வயசுக்கு தகுந்த மாதிரி இந்த பலனை சொல்லணும். இந்த ஜாதகருடைய ராசி ரிஷப ராசிகள் யாராக இருந்தாலும் சரி தான் 40 வயசு வரைக்கும் முன்கோபத்தில் தான் இருக்கணும். ஏன்னா ஏளனமாக பேசக்கூடியவர், யதார்த்தமாக பேசக்கூடியவர், பேசிட்டு வருத்தப்படக்கூடியவர், இது எல்லாமே ரிஷபராசிக்காரர் தான்.
இவருடைய ராசிக்கு 5க்கு அதிபதி என்று சொல்லக்கூடியவர் சந்திரன் விளங்குகிறார். அந்த அதிபதி வீட்டுக்காரன் புதன் உங்கள் ராசிக்கு 12ல் போட்டான். 5 யாரு? அத்தை வித்தை புத்தி தாய் மாமன் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு கட்டம். அதெல்லாம் 12ல் நட்பாக இருந்தாக்க அவங்க நல்லா இருக்காங்க. ஆனால் உனக்கு இந்த ரிஷப ராசிக்கு 6க்கும் ராசிக்கும் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் 11ல் இருக்கிறாரு. அது யாரும் பார்க்காட்டி போனாலும் நட்பாக தான் இருக்காருன்னு சொன்னால் கூட குரு மண்ணில் சுக்கிரனும் சுக்கிரன் மண்ணில் குருவும் ஒரு நல்ல பலன் சொல்லி 7க்கு அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் இப்போ எங்கே இருக்கார்? 3ல் இருக்கிறார். அதுவே உனக்கு மனைவிக்கு அதிகாரமான கிரகம். அதுவே உனக்கு நண்பர், ஃப்ரெண்டு, கூட்டாளி, பாட்டாளி எல்லாம் ஒரே கிரகம்தான். எந்த ஒரு கூட்டாளிக்கு உதவி செஞ்சாலும் நன்றி மறந்துடுவார்கள். எச்சரிக்கை, இப்படி மறந்துருக்கணும். ஒருத்தவனுக்கு 2 பேரா மனைவியை விட்டு இந்த ஜாதகோடைய ராசி பேரும் கோபக்குறியில் அவங்க கோச்சிக்கிட்டு வீட்டுக்கு போகிற சூழ்நிலை, ஊருக்கு போகிற சூழ்நிலை வரும். 3 நாள், 3 மாதம், 3 வாரம் இப்படி காட்டும். சில பேருக்கு 3 வருஷங்கள் காட்டும். சில பேருக்கு ஜாதகத்தின் இதே கட்டமாக இருந்தாக்கா பிரிவினையவே காட்டும். அந்த மாதிரி உள்ளவங்க தான் கோர்ட்டில் போய் கேஸ் ஆடுறாங்க. இதனால் ஜாதகத்துக்கும் பேரராசிக்கும் ஓரளவுக்கு பொருத்தங்கள் உண்டு. இதை நன்கு பார்த்து சொல்ல வேண்டுமென்றால் அன்றைய காலகட்ட கிரகத்தையும் அவன் பிறந்த ஜாதகத்தையும் கணிச்சு பார்க்கும்போது இந்த பாயிண்ட் கரெக்டாக எடுக்கப்படும். அதுதான் சாஸ்திரம். ரிஷபராசிக்கு 8 கூடியவன் யார்? குரு, ஆயுள் காரகன். இப்போ உங்கள் ஜென்மத்தில் இருக்கிறார். இப்போ 2க்கு போக போகிறார். சொந்த வீட்டை பார்க்குறதுனால ஆயுள் கொஞ்சம் கூடி வரலாம். ரிஷபராசிக்கு 9ஆம் யார்? அது தகப்பனார் சாலம், யோக போக பாக்கியத்துடன் இருக்கக்கூடியவர், வாழக்கூடியவர், வளரக்கூடியவர். இல்லாட்டி போனால் யோக போக பாக்கியத்தை இழந்தவர்னு சொல்லலாம் அதில். அப்போ இந்த ரிஷபராசிக்காரர் இன்றைக்கி என்ன செய்கிறார்? யோக போகமாக இருந்த குடும்பத்தை அதாவது கம்மியாக கொண்டுட்டு வந்தார், கஷ்ட வழியாக கொண்டுட்டு வந்தார். அந்த குடும்பமே கஷ்டத்துக்கு வந்து போச்சு. இந்த ராசியினுடைய பலாபலன். ஜாதகர்களுக்கு ராசிக்கு 10ஆம் மாதி என்று சொல்லக்கூடியவர் சனி விளங்குகிறார். ஆனால் சனி சொந்த வீட்டத்தில் கலசம் என்று சொல்ல வேண்டியத்தில் இருக்கிறார். ஆனால் ராகு பகவான் இப்போ சமீபத்தில் தான் வந்து சேர்ந்துருக்கிறார். ஒரு 15 நாளைக்குள்ள தான் ஆகும். அதையும் உங்களுக்கு வந்து 7க்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு 8வது பார்வையாக பார்க்குறார். சனியும் செவ்வாயும் பார்த்துக்கிட்டு இருந்தால் ரிஷபராசிக்காரனுக்கு சரியான பலன் சொல்வதற்கு இல்லை. இது எல்லாருக்குமே தெரியும், சோசியம் பார்க்கக்கூடிய அத்தனை பேருக்கும். மற்றபடி ஜாதகருக்கு 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் இப்போ உள்ள நேரத்துக்கு பரிவர்த்தனை யோகமாக இருக்கிறார். பரிவர்த்தனை யோகம்னு சொன்னாக்கா சுக்கிரன் வீட்டில் குரு, குரு வீட்டில் சுக்கிரன் இருக்கிறது தான் பரிவர்த்தனை யோகம். ஏன் ரிஷபராசிக்காரனுக்கு பரிவர்த்தனை யோகம் கிடைக்கல? அதுக்கு காரணம் என்ன? அதாவது ரிஷபராசிக்காரனுக்கு 10ல் சனி 1.5 வருஷமாக வந்திருக்காரு. யாருமே பார்க்கல, சௌகரியமாக தான் இருக்கார். கொடுத்துட வேண்டியது தானே, ஏன் கொடுக்கல? அதாவது ரிஷபராசிக்கு 12ல் குரு வந்தாலும் பலன் இல்லை, ஜென்மத்தில் பலன் இல்லைனாலும் பலன் இல்லை. இப்போ சனி உனக்கு 12ஆம் இடத்தை பார்த்தாலும் பலன் இல்லை. அப்போ வந்து உண்மையான கேதுவும் குருவும் அவன் பிறக்கிற நேரத்தில் ஒன்றா இருந்தால் அவன் கோடீஸ்வரன். அதை மட்டும் முன்னோர்கள் எழுதி வச்சுருக்காங்க. அது மட்டும் எனக்கு நினப்பு இருக்குது. அது யாரோ ஒருத்தங்களுக்கு தான் கிடைக்கும். மிதுன ராசி நண்பர்களுக்கு ராசி பலன். உங்கள் ராசிக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகமே புதன். அந்த ராசி அதிபதி உங்களுக்கு ராசியிலேருந்து 11ல் இருக்கிறார். அங்கே யார் கூட இருக்காருன்னா சூரியன் கூட இருக்கிறார். அப்படி இருந்தாக்கா பெரியவர்களால், அரசாங்கத்தில் வேலையில் இருப்பவர்களால் உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கணும். அதில் பாதி தான் நன்மை கிடைக்கும். காரணம் என்னவென்றால் இப்போ சனி பார்க்குறார். சனி பார்க்குறதுனால உங்களுக்கு எந்த கிரகம் இருந்தாலும் பாதி பலன் அப்படின்னு சொல்லணும். உங்கள் ராசிக்கு 2க்கு அதிபதி என்று சொல்லக்கூடியவர் 4ல் இருக்கிறார் சந்திர பகவான். ஆனால் உங்கள் வாக்கு ஸ்தானத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடியவர் 4ல் இருந்தாலும் 4ஆம் ஆதி என்று சொல்லக்கூடிய புதன் எங்கே இருக்கிறார்? உங்கள் ராசிக்கு 11ல் இருக்கிறார். ஓரளவுக்கு திறமையில் பொழப்பு நடத்துறீங்க, திறமையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு கட்டம். இந்த மிதுன ராசிக்கு 3ல் இப்போ கேது வந்து உட்காந்துருக்கார். உடன்பிறப்பால் உங்களுக்கு ஆண் வர்க்கத்தில் யாராலையும் பலன் கிடையாது. உடன்பிறப்பு உண்டு இருக்கலாம். 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது வண்டி வாகனங்கள் பொருள்கள்னு சொல்ல வேண்டிய ஒரு இடம். அந்த 4ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார், கெடுதல் இல்லை. 4க்கு அதிபதி என்று சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் மண்ணில் சூரியனோடு இருக்கிறார். வண்டி வாகனம் வாங்கலாம், வண்டி வாகனம் தானாகவும் வந்து சேரும். பொன் பொருள் விரயமாக இருந்துன்னு சொன்னால் அதை ஈடு வச்ச நகையை மூக்கலாம். அப்படிலாம் ஒரு பவரேஷன் உண்டு. இந்த ஜாதகருக்கு 5 கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் 11ல் இருக்கிறார். உற்றார் உறவினர் பங்காளி மாமன் மச்சான் எல்லாருக்குமே பலன் கிடைக்கும். எல்லாராலையும் ஓரளவுக்கு மதிப்போடு நீ இருந்து வாழ்வாய் வளர்வாய். உங்கள் மிதுன ராசிக்கு 6க்கு அதிபதி என்று சொல்லக்கூடியவர் செவ்வாய். அவர் உங்கள் ராசிக்கு 2ல் இருக்கிறார். சகோதரன் அல்லது சகோதரி உடன்பிறப்புகளை யாரையாவது ஒருத்தங்களை இழந்திருப்பாய். இந்த ஜாதகருக்கு 7க்கு அதிபதி என்று சொல்லக்கூடியது மனைவி ஸ்தானம். மனைவி ஸ்தானம் இப்போ எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு 12ல் கிரகம் இருக்குது. அந்த 12ல் இருக்குன்னு சொன்னால் அடிக்கடி ஃபேமிலி சண்டை வீட்டுக்குள்ளாரே வரும். சில குடும்பத்தில் பெரிய அளவில் வரும், சில குடும்பத்தில் அதை விட பெரிய அளவில் வரும். அதெல்லாம் இன்றோடு நாளையோடு சரியாக பற்றி இன்னும் சுகமாக சேமமாக இருப்பீர்கள். உங்களுடைய ராசிக்கு ஆயுள்காரன் என்று சொல்லக்கூடியவன் சனி பகவான் தான். ஆயுள் வந்து கெட்டின்னு சொல்லலாம். அதையே வந்து ஜாதகருக்கு 65 70 60 முதல் 80 வரை இதை சொல்ல வேண்டிய ஒரு கட்டம் இந்த இடத்துல தான் இருக்குது, சௌகரியமாக இருக்கும். ஒரு சனி ஆட்சியாக இருக்கிறது நல்லது என்று சொல்லலாம். ஆனால் கூட இருக்கிறாரு, அது தவறு. ராகு இருக்கிறாரு, அதை வந்து 7ஆம் இடமாக பார்க்கக்கூடிய பார்வையில் கேது இருக்கிறாரு. அதையும் மீறி செவ்வாய் பகை பெற்ற கிரகம் நீச்சம் பெற்ற கிரகம் பார்க்கிறது. அப்படி இருந்தால் தான் செய்யக்கூடிய தொழிலில் உங்களுக்கு நஷ்டம் வரும். இப்போ இந்த நேரம் வந்து ரொம்ப பேருக்கு இது வந்திருக்க வேண்டும். இந்த ராசிக்கு 10 குடைவன் 12ல் இருக்கிறான். 10 எந்த இடம்னு சொன்னால் பதவி அல்லது அவன் செய்யக்கூடிய வேலை. இந்த கிரகம் எப்படின்னு சொன்னால் ராசிக்கு 12ல் இருக்குது. பெரும்பாலான ராசி மிதுன ராசிக்காரர்கள் வெளியூரில் தான் வேலையில் இருப்பார்கள். இந்த ராசிக்கு லாபாதிபதி என்று சொல்லக்கூடியவர் செவ்வாய்.
அவர் இப்போ நீச்சத்தில் இருக்கார். இதுவரை சம்பாதிச்ச பணம் கையில் இருந்தாலும் பொட்டியில் இருந்தாலும் பேராக இருந்தாலும் உன்னை கேட்காம செலவாயிடும். கவனம் தேவை, எச்சரிக்கை தேவை. இந்த ராசிக்கு 12 கூடியவன் கரெக்டாக உங்களுக்கு 10ல் இருக்கிறார். ராசிக்கு 10ல் இருக்கிறதுனால 10 கூடியவன் உங்களுக்கு 12ல் இருக்கான். அப்போ எப்படி உங்களுக்கு பலன் கிடைக்காது. நல்ல பலனும் கெட்ட பலனும் கலந்தே கிடைக்கும்.